முதுமுனைவர் இறையன்பு அவர்களே, உலக பல்கலைக்கழகங்களோடு இணையாக கருதப்படுகின்ற பல்கலைக்கழகத்தை வேலூருக்கு வழங்கி மிகச் சிறப்பாக நடாத்தி வருகின்ற துணைத் தலைவர் முனைவர் ஜி வி செல்வம் அவர்களே, தலைமுறை பேரவை நண்பர்களே, வேலூர் அன்பர்கள் வட்டத்தைச் சேர்ந்த சகோதர செல்வங்களே, பெரியவர் திரு ஜே வி நாதன் அவர்களே, வழக்கறிஞர் கஜேந்திரன் அவர்களே, தினமலர் கருணா அவர்களே, இன்னும் ஏராளம் நண்பர்கள் அன்பர்கள், உங்கள் அனைவரையும் வணங்கி என்னுடைய உரை துவக்க உரை என்று இருக்க வேண்டும் என்று ஏறத்தாழ ஒரு ஐந்து மணித்துளிகள் வழங்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே தகுதியான துவக்க உரைகள் வழங்கப்பட்டுள்ளதாக நான் நினைக்கின்றேன். நீங்கள் எப்படி நினைக்கின்றீர்கள்? ஏராளம் செய்திகள் உங்களுக்கு சொல்லப்பட்டு விட்டது என்பதே உண்மை. எனவே என்னுடைய உரையை முதுமுனைவர் அவர்கள் சம்மதத்தோடு வணக்க உரை என்று நான் மாற்றிக்கொள்கிறேன், நீங்கள் சம்மதித்தால். ஏன்னா துவங்கிடுச்சு, ஏற்கனவே சுறுசுறுப்பா போய்கிட்டு இருக்கு. பாருங்கள், இந்த புத்தகத்தை படிக்கின்ற பாக்கியம் எனக்கு கிடைத்தது. ஒரு பதினைந்து இருபது நாட்களுக்கு முன்னரே எனக்கு இந்த புத்தகம் வாய்த்தது. என் அதிர்ஷ்டம், நான் ஓய்வெடுக்கின்ற ஒரு கட்டாய சூழலிலும் இருந்தேன். படிக்க வாய்ப்பு கிடைத்ததன் பயன் மிகப்பெரிய பயன். ஒன்று, அந்த புத்தகத்தில் இருக்கின்ற ஏறத்தாழ தொண்ணூறு சதவிகிதம் செய்திகள் எனக்கு தெரியாதவை. நம்ம சாதாரணமாக நிறைய நம்ம படிச்சிருக்கோம், நிறைய தெரியும். நானும் ஒரு பேராசிரியர் ஹோதாவோட சுத்துற ஆளு. ஆனால் அந்த புத்தகத்தை படிக்கும்போது எக்கச்சக்கமான தகவல் நமக்கு தெரியல. ஏன்னா அவர் அந்த புத்தகத்தை கையாளுகின்ற விதமே சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் அது ஒரு அரியதொரு தகவல் களஞ்சியம். அந்த எண்ணூறு பக்கங்களை உற்று பார்த்தோம் என்று சொன்னால் நூற்றுக்கும் அதிகமான பிஹெச்டி பட்டம் பெறுவதற்குரிய ஆய்வு செய்வதற்கு ஏதுவான தகவல்கள் புதைந்து கிடக்கின்றன. பெரிய அதிசயம். முனைவர் இறையன்பு அவர்களுடைய தமிழ் மற்றும் ஆங்கிலம் இரண்டையும் பற்றி சொல்ல வேண்டும் என்றால் அது எஃகு போன்றவை என்று நான் சொல்வேன். ஸ்ட்ராங் லைக் ஸ்டீல், உருக்கு. அது அந்த புத்தகத்தில் தென்படுகிறது. அத்துணை ஒரு மொழி வளம். எப்படி இந்த வார்த்தைகள்லாம் தேடி தேடி அவர் பிடிக்கிறாருங்கிறது நமக்கு அதிசயமாக இருக்கிறது. பிராணிகள்ல தொடங்கி மொழிகள், எழுத்து, அச்சு, தகவல் பரிமாற்றம், வரலாற்று உரைகள், உரையாடல் முறைகள், கவனித்தல், உடல் மொழி, நகைச்சுவை, மேடையில் கவிதை, மேடையின் விதங்கள், மேடையில் சிறக்க வழிகள், உண்மையிலேயே அதிசயமான ஏராளமான தகவல்கள். வந்திருக்கின்ற அனைவருமே பணிந்து கேட்கின்றேன், இந்த புத்தகத்தை நீங்கள் படிப்பதோடு மட்டும் நின்று விடாமல் உங்களோடு தொடர்புடைய உறவுடைய பழக்கமுடைய எல்லா குடும்பங்களிலும் வீட்டு, இப்போ வழக்கமாக கிறிஸ்டியன்ஸ் வீட்டில் ஒரு பைபிள் வச்சிருப்பாங்க, கிறிஸ்டியன்ஸே பகவத்கீதையும் வச்சிருக்காங்க, நிறைய பேர் குரானும் வச்சிருக்காங்க. ஒரு வீட்டில் இருக்க வேண்டிய அவசியமான புத்தகங்கள் என்ற பெருமையை பெறுகின்ற புத்தகங்கள் அவை. அதற்கு இணையான புத்தகம் என்ன பேசுவது எப்படி பேசுவது என்ற புத்தகம். ஏனென்றால் இனி வருகின்ற காலங்களில் பேசுவது என்பது மிகவும் முக்கியமானதாக ஆகி போய் உள்ளது. மேடை கலை என்பது மிக முக்கியமானதாக உருவாகி கொண்டிருக்கிறது. இன்றைய காலத்தில் இருக்கின்ற குழந்தைகள், இளைஞர்கள், அவர்களிடம் இருக்கின்ற ஆற்றல், the digital world என்று சொல்லுகிறோமே, அதில் அவர்கள் ஆற்றலை பெருக்குவதற்கு ஏராளமான தகவல்களை உறுதுணை புரிகின்ற உத்திகளை ஐயா அவர்கள் இந்த நூலில் மிகச்சிறப்பாக எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். மனித குலத்துக்கே இது மாண்புடைய ஒரு வழிகாட்டல் என்று நான் துணிவோடு சொல்லுவேன். இந்த நூலாசிரியரை பற்றி சொல்ல வேண்டும். உச்சபட்ச பதவியை ருசித்தவர் அவர். உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட ஒரு முதல்வரின் நிழலாக பல ஆண்டுகள் அவர் அருகிலேயே இருந்து புகழ்மிக்கவராக திகழ்ந்தவர். ஆனால் அவரை அதை கையாண்ட விதம் என்னை பெரிதும் கவர்ந்தது. அதற்கு ஒரு உதாரணம் சொல்ல வேண்டும். தாமரை இலை தண்ணீர் போல என்று நான் சொல்லுவேன். அணுகாமல் விலகாமல், எந்த பழிச்சொல்லுக்கும் ஆளாகாமல். ரொம்ப சிரமம், ரொம்ப கவர்ச்சியான உலகம், எத்தனை ஆயிரம் கோடிகள் வேண்டுமென்றாலும் புரளக்கூடிய தளம் அது. அதில் அப்பழுக்கற்ற மனிதராக எப்படி உள்ளே சென்றாரோ அப்படி வெளியே வருகின்ற ஒரு தன்மை என்பது நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், நம் பிள்ளைகள் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். இந்த என்ன பேசுவது எப்படி பேசுவது என்ற இந்த நூல், இந்த நடமாடும் பல்கலைக்கழகம் நம்மிடையே அமர்ந்திருக்கின்ற நடமாடும் பல்கலைக்கழகத்தினுடைய சொல் அழகு ஓவியம் என்று நான் வருணிப்பேன். கடைசியாக ஒரு மனிதனுடைய தரத்தின் அளவுகோல், பலமுறை அவரை அவருடைய அலுவலகத்தில் சென்று நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். திரு கருணா அவரும் நானும் இணைந்து பலமுறை சந்தித்திருக்கின்றோம். ஒரு முறை அவர் பிரின்சிபல் செக்ரட்டரியாக இருக்கும்போது அவருடைய அலுவலகத்தில் அலுவலகத்தில் சென்று அலுவலக பணியாளரிடம் ஐயா இருக்காங்களா என்று நாங்கள் கேட்டோம். ஒரு சின்ன ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு உதாரணம்.
தெய்வம் இன்னும் வரலங்க அப்படின்றார் அவர். முரட்டு ஆளு, ஆறடி உயரம், ஆஜானுபாகுவான உடம்பு. அவர் வாயில இப்படி சன்னமான குரல்ல தெய்வம் இன்னும் வரலங்க அப்படின்னாரு. என்னங்க சொல்றீங்க அப்படின்னா, நீங்க ஐயான்னு சொல்றீங்க ஐயா, நாங்க தெய்வம்னு சொல்லுவோம். என்னங்க இது ஐயாவுக்கே தெரியுமோ என்னமோ, அவங்களுக்குள்ள ஒரு சங்கேத மொழி அது. அவர் சொன்னார், நாங்கள் ஸ்டாஃப் எல்லாருமே தெய்வம்னு தான் சொல்லுவோம் சார். ஏங்க எதுக்கு அது இப்படி சொல்றீங்க அப்படின்னா, சார் தெய்வம் சார், வேற ஒன்றும் சொல்ல மாட்டேன் சார், நான் முடிஞ்சு போச்சு. அதான் ஒருத்தர் சொல்றதுல முடிஞ்சு போச்சு. அந்த அழகான ஒரு ஒரு உழைப்பாளரின் வர்ணனையோடு என்னுடைய இந்த வணக்க உரையை நான் முடித்துக் கொள்கின்றேன். இந்த வாய்ப்பிற்கு உண்மையிலேயே மிகப்பெரிய நன்றி உடையவனாக இருப்பேன். நன்றி.